திருவண்ணாமலை அருகே தனியார் நிறுவன குளிர்பானத்தை குடித்து ஆறு வயது சிறுமி உயிரிழந்ததற்கு குளிர்பானம் காரணமில்லை என தனியார் நிறுவனத்தில் துணை மேலாளர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். செய்யாறு அருகே கனிக்கிளிப்பை கிராமத்தை சேர்ந்த ராஜ்குமார் ஜோதிலட்சுமி தம்பதியின் ஆறு வயது குழந்தை காவியஸ்ரீ பெட்டிக்கடையில் டெய்லி ஃப்ரெஷ் என்ற குளிர்பானத்தை வாங்கி குடித்து சிறிது நேரத்தில் மூச்சு திணறி உயிரிழந்ததாக தெரிகிறது. இதனையடுத்து சிறுமியின் தந்தை ராஜ்குமார் டெய்லி ஃப்ரெஷ் குளிர்பானம் குடித்து குழந்தை இறந்ததாக கூறி காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார். இந்நிலையில் தனியார் நிறுவனத்தின் துணை மேலாளர் கனகராஜ் மற்றும் நிறுவனத்தின் வழக்கறிஞர் ஆகியோர் காவியாஸ்ரீ என்ற சிறுமி டெய்லி ஃப்ரெஷ் மேங்கோ குளிர்பானத்தை குடித்து இறக்கவில்லை என்றும் நிறுவனத்தின் பெயரை கெடுக்கும் வகையில் செயல்பட்ட கனிக்கிழப்பி கிராமத்தை சேர்ந்த ராஜ்குமார் என்பவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் புகார் அளித்துள்ளார்.
குழந்தை டெய்லி கூல்ட்ரிங்க்ஸை குடிச்சு இறந்து போனதாக ஒரு புகார் கொடுத்திருந்தார். அந்த புகாரின் அடிப்படையில் பாடி போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க. எங்களோட சாம்பிள்ஸ் எல்லாத்தையுமே அன்னைக்கு சேம் பதிமூணாம் தேதி அன்னைக்கு சென்ட்ரல் பெசா அபிஷியல்ஸ் வந்து லேபுக்கு எடுத்துட்டு போய் செக் பண்ணதில்ல அந்த பேட்சை பர்டிகுலர் பேட்ச் முறை கொண்டு எல்லாமே அப்சல்யூட் ஃபார் ஹியூமன் கன்சம்ஷனுக்கு சேஃப்னு சொல்லி ப்ராடக்ட் எல்லாமே ரிப்போர்ட் வந்திருக்கு. எங்களோட தனிப்பட்ட விசாரணையில் என்ன தெரிய வருதுன்னா, அந்த குழந்தை இந்த கூல்ட்ரிங்க்ஸை சாப்பிட்டதுனால இறந்து போகலன்னு தெரிய வருது. வேறு சில மெடிக்கல் காரணங்களுக்காக தான் அந்த குழந்தை இறந்து போகுதுன்னு தெரிய வருது.
வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்படுத்த வேண்டி தமிழ் மாநில முஸ்லிம் லீக் மாநாடு நடத்தப்பட உள்ளதாக அதன் தலைவர் எஸ் ஷேக் தாவூத் தெரிவித்துள்ளார். முன்னதாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி ஜெயலலிதா நினைவிடத்தில் மலர் தூவி மரியாதை செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இரண்டு லட்சம் பேர் பங்கேற்கும் வகையில் மாநாடு நடத்தப்பட உள்ளதாகவும் அதன் பிறகு அனைத்து மக்களையும் ஒருங்கிணைத்து நடைபெறவுள்ள தமிழ் மாநில முஸ்லிம் லீக் கட்சியின் மாநாட்டிற்கான இடமும் தேதியும் அறிவிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சி மாற்றம் வேண்டி தமிழ் மாநில முஸ்லீம் லீக் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற கோட்பாட்டுக்கின் கீழ் தமிழகத்தில் உள்ள அனைத்து மக்களையும் ஒருங்கிணைத்து மாநாடு தமிழ் மாநில முஸ்லீம் லீக்கினுடைய மாபெரும் மாநாடாக ரெண்டு லட்சம் பேரை ஒருங்கிணைக்க ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதன் காரணமாக மாண்புமிகு மறைந்த முன்னாள் முதல்வர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று மக்களை, தமிழக மக்களை வழிநடத்தியவர். அதை போல புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற வழியிலே வழிநடத்தியவர். அவர்களுடைய நினைவிடத்திற்கு வந்து அவர்களுக்கு மலர் தூவி மரியாதை செலுத்திவிட்டு, அதை போல கண்ணியத்தென்றல் காயிதே மில்லத் அவர்களுடைய நினைவிடத்திலும் மரியாதை செலுத்தும்.
தென்காசி அருகே விடியா அதிகாரிகளின் அலட்சியத்தால் ஒரு பேருந்து நிலையம் சீரழிந்து போய் உள்ளது. புளியங்குடி நகராட்சிக்கு உட்பட்ட சிந்தாமணியில் பல லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்ட பேருந்து நிலையத்திற்குள் பெரும்பாலான பேருந்துகள் செல்வதில்லை. இதனால் ஆள் நடமாட்டம் அதிகமற்று காணப்படும் பேருந்து நிலையம் மது அருந்தும் கூடாரமாகவும் நாய்கள் உலாவும் இடமாகவும் மாறியுள்ளது. அங்குள்ள இலவச கழிப்பிடம் பராமரிப்பு இன்றி துர்நாற்றம் வீசுவதோடு எங்கு பார்த்தாலும் குப்பைகளாகவும் பேருந்து நிலையம் சீரழிந்து காணப்படுகிறது. விடியா திமுக அரசு அதிகாரிகள் இனியேனும் கும்பகர்ண தூக்கத்தை விடுத்து பேருந்து நிலையத்தை சீர்படுத்த வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் இளம்பெண் ஒருவர் பேருந்தின் முன் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டார். பொள்ளாச்சி மத்திய பேருந்து நிலையத்திற்கு வந்த கோவை செல்லும் தனியார் பேருந்தில் ஏறுவதற்காக இந்துஜா என்ற இளம்பெண் தன் பையை பேருந்து இருக்கை மீது போட்டுள்ளார். இதனையடுத்து பேருந்து நின்றவுடன் மேலே ஏறி பார்த்தபோது அந்த இருக்கையில் வேறு ஒரு கல்லூரி மாணவி அமர்ந்திருந்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த இளம்பெண் கல்லூரி மாணவியுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். மேலும் பேருந்து இருக்கைக்காக தனியார் பேருந்தின் முன்பு அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டார். இதனால் பொள்ளாச்சி பேருந்து நிலையத்தில் அனைத்து பேருந்துகளும் தாமதமாக புறப்பட்டு சென்றதால் பயணிகள் அவதியடைந்தனர். விடியா திமுக அரசு அதிக அளவிலான பேருந்துகளை இயக்காததால் தினமும் முண்டியடித்துக் கொண்டு பேருந்துகளில் ஏறும் அவல நிலை உள்ளதாக மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
மீனவ மக்களின் வாழ்வாதாரத்தை அழிக்கும் காச்சா மூச்சா வலைக்கு நிரந்தரமாக தடை விதிக்க கோரி கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே மீனவர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் உள்ள ஆட்சியர் அலுவலகத்தில் கடந்த மாதம் நடந்த மீனவர் குறை தீர்க்கும் கூட்டத்தில் காச்சா மூச்சா வலையை பயன்படுத்துவது தொடர்பாக இரு தரப்பினர் இடையே பிரச்சினை ஏற்பட்டது. அப்போது இவ்விவகாரத்தில் உரிய நடவடிக்கை எடுப்பதாக மாவட்ட ஆட்சியர் உறுதியளித்திருந்தார். இந்த நிலையில் மீனவ மக்களின் வாழ்வாதாரத்தையும் மீன் வளத்தையும் அழிக்கும் காச்சா மூச்சா வலைக்கு நிரந்தரமாக மாநில அரசு தடை விதிக்க வலியுறுத்தி தேங்காய்பட்டினம் மீனவ மக்கள் ஆட்சியர் அலுவலகம் எதிரே கையில் வலைகளை ஏந்தியவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மீனவர்களின் கோரிக்கையை விடியா திமுக அரசு தொடர்ந்து புறக்கணித்து வருவதாக கூறி கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.